அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது சண்டாளக்கரு பற்றிய வித்தைகளும், சண்டாளக்கருனா என்ன, அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சண்டாளக்கருவாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். சண்டாளக்கருன்னு சொல்லக்கூடியது ஐங்கோலத்திற்கு நிகரானது சண்டாளக்கரு. அதான் ஐங்கோலத்தை கண்டா எப்படி தேவதைகள்லாம் ஒரு பயந்து நடுங்கி வேலை செய்யுமோ, அது ஐங்கோலத்தை தொட்டு வச்சுட்டு வேலை செஞ்சுன்னு சொன்னால் அந்த தேவதைகள் அவங்க என்ன சொன்னாலும் கேட்கும். என்ன ஏவல் சொன்னாலும், என்ன ஏவல் வேலைக்கு கூப்பிட்டாலும் உடனே வரும், உடனே ஆவாகனமாகும். அதுக்கு தான் ஐங்கோலம் சொல்லுவாங்க. அதை போலவே ஐங்கோலத்திற்கு நிகரான ஒரு தைலம், அதாவது மையின்னு சொன்னால் தைலம்தான். மையின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் கேசரி தைலம்னு சொல்லுவாங்க. கேசரியை தான் சண்டாளம்னு சொல்லுவாங்க. வேறு இடங்கள்ல வந்து நிறைய மலங்கள், அந்த மலம் இந்த மலம் மனித மலம், நிறைய மலங்களை சேர்த்து அதுலேருந்து சாறு இறக்கக்கூடிய ஒரு முறையும் சண்டாளம்னு சொல்லுவாங்க. அதாவது தேவதைகளை பயமுறுத்தி வேலை வாங்குறது. ஒரு தேவதை நீங்கள் ஒரு எந்திரம் போட்டு அந்த சண்டாள கருவை லேசாக தொட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் என்ன ஆகும், அந்த எந்திரத்தில் ஒரு சில தேவதைகளை கூப்பிட்டு அந்த மந்திரத்தை சொல்லும்போது என்ன ஆகும், உடனே அந்த வேலை வந்து உடனடியாக முடிச்சுட்டு வரும், டக்குன்னு முடிச்சுட்டு வரும். அந்த மாதிரி குயிக்காக ஒரு வேலையை முடிக்கணும்னு சொன்னால் அதுக்கு தேவை சண்டாளக்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டாளக்கரு வந்து இதையும் சண்டாளக்கருன்னு தான் சொல்லுவாங்க. கேசரி தைலம்னு சொல்லுவாங்க. கேசரி வித்தைன்னு சொன்னால் கழுதைன்னு சொல்லுவாங்க. கேசரிங்கிறது கழுதை. இந்த கழுதையுடைய கொழுப்பு இருக்கு இல்லையா, உடம்புல கொழுப்பு இருக்கு இல்லையா, அந்த கொழுப்பை எடுத்து அதை வந்து ரெடி பண்ணி காய்ச்சி உருக்கி அதிலிருந்து எடுக்கக்கூடியது என்னன்னு சொன்னால் அது ஒரு தைலம். அதாவது உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய தைலம் வந்து ஓரளவு பெரிய அளவில் வேலை செய்யாது. பெரிய அளவுலன்னா ஐங்கோலத்திற்கு நிகராக வேலை செய்யாது. ஆனால் கழுதையுடைய தலையில் இருக்கு இல்லையா, தலையிலிருந்து எடுக்கக்கூடிய தைலம் இருக்கு இல்லையா, அந்த கொழுப்பு தலையிலிருந்து எடுக்கக்கூடிய கொழுப்பை மட்டும் தனியாக எடுத்து அதை உருக்கி நீங்கள் வந்து நெய்யாக்கி வச்சிங்கன்னு சொன்னால் ஐங்கோலம் என்ன மாதிரி வேலை செய்யுமோ அதுக்கு நிகராக வேலை செய்யும். இதையும் சண்டாளம்னு தான் சொல்லுவாங்க. அதாவது புதையல் எடுக்கிறதுக்கு அந்த தேவதைகளை விரட்டுறதுக்காக கீழே நாகம் இருக்கும், அதே போல் அந்த புதையலை கா காவல் காத்துக்கிட்டு ஒரு சில தேவதைகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் விரட்டுறதுக்காக என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறைகள் தான் இந்த இது. இந்த சண்டாள கருவை வச்சு தான் பண்ணுவாங்க. சண்டாளம்னு சொன்னால் அதான் கேசரி வித்தைன்னு சொல்லுவாங்க. அந்த கேசரி தான் சண்டாளம். அதாவது ஐங்கோலத்திற்கு பிறகு சண்டாள கரு தான். இது என்ன மாதிரி வேலை செய்யணும்னு சொன்னால் பேதன வேலைகள் உடனே செய்யும். உச்சாரணம், பேதனம், மாரணம் இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து உடனே வேலை செய்யும் இந்த சண்டாளக்கருங்கிறது. அப்போ இதை எப்படி செய்யணும்னு சொன்னால் ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்து இந்த நெய்யை விட்டு, அதாவது இதில் இந்த கொழுப்புலேருந்து காய்ச்ச காய்ச்ச நெய்யை விட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் அதில் விளக்கு திரி வச்சு நீங்கள் எந்த இடத்துல புதையல் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களோ அந்த இடத்துல விளக்கேற்றுனீங்கன்னு சொன்னால் அங்கே உள்ள தீய சக்தி, அந்த பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய சக்திகளெல்லாம் விலகி உங்களுக்கு அந்த புதையல் வந்து குறிப்பிட்ட நாட்களில் வெடித்து மேல் நோக்கி வரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில இதில் போட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன் இந்த சண்டாளத்தை இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். அதை தவிர்த்து நீங்கள் இந்த சண்டாள கருவை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொன்னால் பேதன வித்தைகளுக்காக ஸ்பெஷலாக பயன்படுத்தலாம். பேதன வித்தைகளுக்கு வந்து இந்த விஷயங்கள் தான் பயன்படுத்துவாங்க எல்லாத்துக்கும். பேதன வேலைகள்னு சொன்னால் ஒரு மனுஷனை பைத்தியக்காரனாக்குறது, அதை ஒரு மனுஷனை வந்து இது பண்ணுறது, ம தலைக்கு சரியில்லாமல் ஊர் ஊராக சுத்த வைக்கிறது, அது நம்ம செய்யக்கூடிய தாந்திரிகத்தை பொறுத்து இருக்குது. அதாவது எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அந்த பேதன வித்தைகள். அதாவது சண்டாளம்ங்கிறது இதுதான். கழுதையுடைய வேறு வேறு முறைகள்லையும் எடுக்கிறாங்க. சண்டாளம் வந்து மனித மலம், அந்த பன்றி மலம், அந்த நரியோட மலம், அந்த மலம், அந்த மலம்னு சொல்லிட்டு அஞ்சாறு மலங்கள் சேர்ந்ததும் சண்டாளம்னு சொல்லுவாங்க. அதில் அவ்வளோ சக்திகள் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த விஷயங்களில் உண்மையிலேயே சக்தி இருக்குது. எப்படின்னு சொன்னால் அந்த கழுதையுடைய உடம்பு பாகத்தில் உள்ள தைய தைலமும் ஓரளவு நல்லா இருக்கும். ஆனால் தலையில் உள்ள கொழுப்பெடுத்து அதில் தைலம் இறக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலே ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். நூறு சதவிகிதம் ஐங்கோலத்தை போலவே வேலை செய்யும். இந்த இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தா ஒரு சில தந்திரம் மட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். அதாவது பேதனைப்படுத்துறது, அதாவது எதிரியாள் எதிரி எதிராளி இருப்பான், அந்த எதிராளியை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். இந்த இதுக்கு வந்து நீங்கள் அது வேணும் இது வேணும், இந்த மூணு காலடி மண் வேணும் அந்த மண் வேணும் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் சொல்ல செய்ய வேண்டியது இந்த மை மட்டும் இருந்தால் போதும், இந்த தைலம் மட்டும் இருந்தால் போதும். என்னன்னு சொன்னால் மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள்னா மஞ்சள் வந்து பச்சை மஞ்சள், பச்சை மஞ்சளை எடுத்து அதில் ஒரு மனுஷ உருவம் போல் நீங்கள் வந்து அந்த எதிரியை நினச்சி நீங்கள் வந்து அந்த செதுக்கணும். ஒரு பிளேடை வச்சு கத்தியை வச்சு அழகாக செதுக்கி அதில் வந்து மனுஷ உருவத்தை செஞ்சுட்டு அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அதாவது எதிரியானவன் என்ன பண்ணணும், என்ன மாதிரி ஆகணும், உடலில் வந்து வலி வரணும், உடலில் வந்து இதாகணும், பைத்தியக்காரன் ஆக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஒவ்வொரு இடத்துல கால் முடக்கமாக முடமாக்கணும்னு சொன்னால் காலில் வந்து முள் குத்துவாங்க. முள் அல்லனா குண்டூசி, இல்லைன்னா பன் முள்ளம்பன்றி முள் அப்படின்னு சொல்லுவோம். முள்ளம்பன்றி முள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட குத்தலாம். ஆனால் அது பெரிய சைஸாக இருக்கும், சின்ன சைஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லைன்னா குண்டூசி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஏழு குண்டூசி ஒம்பது குண்டூசி இந்த மாதிரி எண்களில் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த அது எப்படி குத்தணும்னு சொன்னால் மஞ்சள் இதை வச்சுக்கிட்டு மஞ்சளால் வந்து எதிரியை போல் உருவம் செய்யணும். மஞ்சள் கிழங்குல எதிரியை போல் உருவம் செஞ்சு அதுக்கு என்னென்னலாம் சூட்டணுமோ படைகள் காரியங்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் முகம், கண்ணு, வாய், மூக்கு எல்லாம் அழகாக செதுக்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒவ்வொரு குண்டூசி இருக்குல்ல, குண்டூசி இல்லைன்னா முள் எது செஞ்சாலும் இந்த சண்டாளக்கருன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து அந்த குண்டூசியோ முள்ளோ நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ அந்த முனையை வந்து அதில் முக்கிக்கிட்டு அதில் தொட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த எதிரியை நினச்சி இந்த பேதன மந்திரத்தை சொல்லி பேதன மந்திரம்னா நீங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்குது. பேதன மந்திரங்கள் பஞ்சாட்சர மந்திரமாக இருந்தாலும் சரி தான், வேறு ஒவ்வொரு நீங்கள் தூமாவதியோட மந்திரமாக இருந்தாலும் சரி தான், அந்த மந்திரங்கள்லாம் அதிகமாக அந்த மாதிரி வேலைகள் தான் செய்யும். மந்திரமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்துகிட்டு தலையில் தலையில் குத்துனா அவனுடைய மைண்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது எல்லாமே மறந்து போயிடும். அதே போல் பைத்தியம் பிடிச்சி போயிடும். அடுத்த ம அடுத்த குண்டூசி எடுத்துட்டோ அல்ல முள் எடுத்துட்டோ அதில் தொட்டுக்கிட்டு அந்த சண்டாள கருவில் தொட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நெஞ்சில் குத்துனா ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலி, இந்த மாதிரி. ஆனால் மருத்துவத்துறை அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா நோயாக இருக்காது. ஆனால் இது வந்து செய்யும்போது அந்த மாதிரி விஷய விளைவுகளை ஏற்படுத்தும். அதே போல் இப்படி ஏழு முள்ளோ ஒம்பது முள்ளோ காலில் கையில் அப்படிலாம் பண்ணணும்னு சொன்னால் என்ன ஆகும்? அதை பண்ணிக்கிட்டு நீங்கள் எங்கே கொண்டு புதைக்கணும்னு சொன்னால் சுடுகாடு இருக்கு இல்லையா, சுடுகாட்டில் கொண்டு ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு வந்துடணும். புதைச்சிட்டு வந்தீங்கன்னா எதிரியானவன் எப்படி இருப்பானா, என்ன செஞ்சு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னே தெரியாது. பிரம்ம பிடிச்சது போல் பித்து பிடிச்சது போல் அப்படியே அலைஞ்சிட்டு தெரியும். கை உடம்பு எல்லாம் குத்தல் குடைச்சலாக இருக்கும். சரி, எதிரியானவன் வந்து நம்ம இன்னாருக்கு தான் நம்ம பழி வாங்கிறதுக்காக நம்ம நிறைய வேஷ வே வேலைகள் பண்ணிட்டோம், அதனால் வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படி சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கே கேட்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னு சொன்னால், உங்ககிட்ட வந்து மன்னிப்பை கேட்டுட்டாருன்னு வச்சுக்கிங்களா. அப்படி பண்ணின பிறகு நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் எந்த இடத்துல புதைச்சி வச்சு அவரை வந்து பழி வாங்குனீங்களோ அந்த இடத்துல போய் நீங்கள் அதை தோண்டி எடுத்துக்கிட்டு அந்த பாவையை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணால் அதை ஆத்தங்கரைக்கு போகணும். ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நீரோடையில் வந்து ஆத்தங்கரைக்கு போய் அதை அப்படியே கழுவி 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 அந்த ஒவ்வொரு முள் இருக்கு இல்லையா, அந்த முள்ளெல்லாம் எடுத்து ஆற்றுல கழுவி அப்படியே போடணும். போட்டுக்கிட்டு அந்த பாவையை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த பாவைக்கு வந்து உச்சாடன மந்திரம், நம்ம செஞ்ச வேலைகள்லாம் எல்லாம் என்ன ஆகணும், சரியாகணும். அந்த மாதிரி மந்திரத்தை போட்டு அதை சுத்திப்படுத்தி அதையும் ஆத்தோடி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அவருக்கு செஞ்ச வினைகள் எல்லாமே சரியாயிரும். இந்த மாதிரி அதாவது ஒரு சிலவனுக்கு புத்தி புகட்டணுங்கிறதுக்காக வந்து இந்த வித்தைகள்லாம் பண்ணுவாங்க. புத்தி புகட்டணும், இவன் உண்மையிலே இவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி நமக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், பெரிய பெரிய ஆட்களுடைய பழக்கங்கள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுருப்பாங்க இல்லையா. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு அப்போ அவனுக்கே தெரிஞ்சு போயிடும், நம்மளால் அவனை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம். அதாவது நம்ம செய்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் எங்கேயாவது போய் குறி கேட்கலாம், ஏதாவது சொல்லுவோம். தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அவனே வந்து மன்னிப்பு கேட்டால் அவனை விட்டு விடலாம். இல்லை நான் தான் பெரிய ஆள், மறுபடியும் அந்த ஆணவம் வந்தால் அவனை விட முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இது வந்து மஞ்சளில் வந்து செஞ்சு இது பண்ணலாம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, சுக்கு நல்லா காஞ்ச சுக்கு மனுஷனை போலவே இருக்கும், கையெல்லாம் முளைச்சது போலவே இருக்கும். அந்த மாதிரி சுக்கு எடுங்க. அதில் வந்து இல்லைன்னா அந்த காலு கையெல்லாம் கொஞ்சம் செதுக்கிடுங்க. அந்த மாதிரி சுக்கு கொஞ்சம் கைகள்லாம் அப்படி இருந்த மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு அதுலேயும் இந்த மாதிரி ஐங்காயம் பூசிடுங்க. அந்த சுக்கில் ஃபுல்லாக ஐங்காயம், ஐங்காயம் தெரியும் இல்லையா, நான் இதுக்கு முன்னே வீடியோக்கெல்லாம் போட்டிருப்பேன். ஐங்காயம் பூசிக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா இதே கருவை தொட்டு என்ன ஐங்காயம் இந்த கரு இதை தொட்டு அந்த அந்த உருவத்தில், அதாவது சுக்கு இருக்கு இல்லையா, அந்த சுக்கு சுக்கில் ஃபுல்லாக தடவிக்கிட்டு நாகப்பாம்பினுடைய முள், பாம்பு நல்ல பாம்பு நாகப்பாம்பு இருக்குல்லையே, எங்கேயாவது செத்து கிடக்கும். அப்போ எலும்பு எலும்பெல்லாம் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துலேருந்து அந்த முள்களை மட்டும், அந்த முதுகில் ஃபுல்லாக முள்ளு முள்ளாக தான் இருக்கும். முதுகில் சைடில் முதுகெலும்பு முள் இருக்குல்லையே, சைடு பக்கம் அப்படி இருக்கும். அந்த முள்ளை மட்டும் உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு வாங்க. அதில் ஒரு ஒன்பது முள்ளோ அல்லைன்னா ஒரு ஏழு முள்ளோ லேசாக தான் குத்த முடியும் அந்த இடத்துல. லேசாக எதிரி நினச்சி நான் பேதன மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி குத்தி வச்சா இதுவும் அதை போலவே வேலை செய்யும். இந்த மாதிரி இந்த சண்டாள கரு வந்து பேதன வேலைகள், எதிரிக்கு பைத்தியம் உண்டாக்குறது, எதிரியை வந்து பேதனை பண்ண வைக்கிறது, எதிரியை வந்து சாகடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே இந்த சண்டாள கரு வேலை செய்யும். சண்டாள கருவுங்கிறது இது மட்டும் இல்லை, பின் நான்குன்னு சொல்லக்கூடிய ஸ்தம்பனம், உச்சாடனம், பேதனம், மாரணம், இந்த நான்கு வேலைகளையும் என்ன செய்யும் இந்த சண்டாளக்கரு செய்யும். இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். உங்களுடைய சூழ்நிலைகளோ மற்ற மாநிலங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.